அது மட்டுமல்லாமல் லைசல் முஃமினு பித்தானு, அதாவது பேச்சிலேயே ரொம்ப கவனமாக நாம் இருக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, ஒருவரை சபிப்பதும் திட்டுவதும் சாபமிடுவதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிம், ஒரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லைசல் முஃமினு, ஒரு ஈமான் கொண்டவர், ஒரு இறை நம்பிக்கையாளர், ஒரு முஃமின் எப்படி இருக்க மாட்டார் அப்படின்னு சொன்னா, இன்னொருவனை சாபமிடக்கூடியவனாக இருக்க மாட்டாரு. அப்போ ஒரு முஃமின் என்ன செய்யக்கூடாது? யாரையுமே சாபம் விடுவது கூடாது. அதிகமா எதுக்கெடுத்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சாபம் விட்டுக்கிட்டே இருந்தாருன்னா அவருடைய துவாக்களும் அங்கீகரிக்கப்படாது. கெட்ட வார்த்தை பேசக்கூடியவனுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அது மட்டுமல்லாமல் தான் செய்யக்கூடிய கெட்ட செயல்களை தன்னுடைய பேச்சின் வாயிலாக ஒருத்தன் வெளிப்படுத்தி அதை சொல்லி அதை சந்தோஷம் அடைந்தாலோ, அல்லது அதை சொல்லி அவன் பெருமை அடைந்தாலோ, அல்லது அதை சொல்லி மற்றவர்களையும் அந்த செயலை செய்வதற்கு அவன் அழைப்பு கொடுத்தாலோ அவனுடைய துவாவை என்ன செஞ்சுக்க மாட்டான், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு